தகவல் பெறும் உரிமை சட்ட மனுக்கள் மீது காணொலி வழி விசாரணை ஜூன் 10 முதல் நடத்த முடிவு. தகவல் பெறும் உரிமை சட்ட மனுக்கள் மீதான விசாரணை ஜூன் 10 முதல் காணொலி வழியாக நடத்தப்படவுள்ளது. இதற்கான முன்னேற்பாட்டுப் பணிகளை செய்ய வேண்டுமென அனைத்து மாவட்ட ஆட்சியாளையும் தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து காணொலி வழியாக தகவல் பெறும் உரிமை சட்ட மனுக்கள் மீதான விசாரணையை நடத்த மாநில தகவல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. இதற்கான பணிகளை மேற்கொள்வது தொடர்பாக அனைத்து மாவட்ட ஆட்சியாளருக்கும் மாநில மனிதவள மேலாண்மைத் துறையின் செயலா எஸ். நாகராஜன் அனுப்பியுள்ள கடிதம். தகவல் பெறும் சட்டத்தின் கீழ் தொடரப்படும் மனுக்கள் மற்றும் மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணையை நேரடியாக மட்டுமின்றி இதர வழிகளிலும் விசாரணை நடத்துவதற்கான நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இதை கருத்தில் கொண்டு வரும் ஜூன் 10ஆம் தேதி முதல் காணொலி வழியாகவும் விசாரணைகளை நடத்த தமிழ்நாடு தகவல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. இதனை செயல்படுத்துவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையம் கோரிக்கை கடிதம் அனுப்பியிருந்தது. அதில் தேசிய தகவலியல் மையத்தின் அனைத்து காணொலி அரங்குகளும் மாநில தகவல் ஆணையத்தின் விசாரணை அறைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளதாகவும், மனுதாராக்களும் மாவட்டங்களில் உள்ள பொது தகவல் அதிகாரிகளும் இந்த வசதியை பயன்படுத்த ஏற்பாடுகள் தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட ஆட்சியரகங்களில் உள்ள தேசிய தகவலியல் மையத்தின் காணொலி அரங்குகளில் இருந்து தகவல் பெறும் உரிமை சட்ட விசாரணைகளை நடத்துவதற்கான முறைகளை நெறிப்படுத்த வேண்டுமென அந்த கடிதத்தில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பிரத்யேக அதிகாரி தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்படும் மனுக்கள் மீது உரிய விசாரணைகள் நடத்தி தகவல்களை அளிக்கும் பணிகளை ஒருங்கிணைக்க மாவட்ட வாரியாக பிரத்யேக அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்று மாநில தலைமை தகவல் ஆணையா கேட்டுக் கொண்டுள்ளார். மாநில தகவல் ஆணையத்தின் செயலா, பதிவாளர் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படவும், தேசிய தகவலியல் மையத்தின் காணொலி அரங்குகளில் நடைபெறும் விசாரணைகளை முறைப்படுத்துவதும் அந்த அதிகாரியின் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று தகவல் ஆணையா அறிவுறுத்தியுள்ளார். அந்த அதிகாரியின் பெயர், தொடர்பு எண்கள், மின்னஞ்சல் ஆகியவற்றை தெரிவிக்கவும் கூறியுள்ளார். ஜூன் 10 முதல் விசாரணை. தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையரின் கோரிக்கையைத் தொடர்ந்து தகவல் பெறும் உரிமை சட்ட மனுக்கள் மீது காணொலி வழியாக நடைபெறும் விசாரணைப் பணிகளை ஒருங்கிணைக்கும் அதிகாரியாக மாவட்ட ஆட்சியரின் தனி உதவியாளரை பொது நியமிக்க வேண்டும்.
அவா் குறித்த விவரங்கள், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி ஆகியவற்றை ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் தெரிவிக்க வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை மாவட்ட ஆட்சியரால் நியமிக்கப்படும் அதிகாரிகள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இதுகுறித்த விவரங்களை தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையத்துக்கு மே மாத இறுதிக்குள் அனுப்புவது அவசியம். காணொலி வழியிலான விசாரணைகள் ஜூன் 10ஆம் தேதி நடைபெறுவதால் இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.